அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே முகப்பேர் சைட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து Basement லெவலில் வந்து ஃபில்லிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபில்லிங்க்கு வந்து quarry dust use பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மலை மண்ணோ கிராவலோ செம்மண்ணோ இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. சவுடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியும் கிடைக்கல. அது வந்தாலுமே அதிக தூரத்துலேருந்து வரணும், ரேட்டும் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து நம்ம டஸ்ட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கும் ஸ்ட்ரகிள் இருக்கலாம். உங்கள் வீட்டை சுற்றி எங்கேயுமே குவாரி இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு இந்த பொருட்கள் வந்து அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கலாம். ஃபில்லிங் மெட்டீரியல்லாம் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நம்ம வந்து கிராவல் போகிறோம். கிராவல் கிடைக்கல அப்படின்னா மலை மண் மாதிரி கிடைச்சா யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா செம்மண் மாதிரி யூஸ் பண்ணுறோம். களிமண் யூஸ் பண்ண மாட்டோம். மற்றபடி இருந்தால் சவுடு கிடச்சுன்னா சவுடு மாதிரி யூஸ் பண்ணுறோம். எல்லாமே இப்போ பர்மிட் போட்டு வரதுனால உங்களுக்கு நியர்பையில் கிடச்சிதுன்னா ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை தூரமாக இருந்து வருதுன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாகவும் இருக்கலாம். அதெல்லாம் கம்பேர் பண்ணிவிட்டு இல்லைன்னா quarry dust இருக்கிறதுல காஸ்ட் அதிகமாக தர்ற மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ணலாம். இப்போ ஈக்குவலாக இருக்கும்போது நம்ம ஃபில்லிங்க்கு சாண்டு மாதிரி தான் அது, அதை யூஸ் பண்ணலாம். நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் என்ன யூஸ், அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ இது நம்மளுடைய சைட்டு. இப்போ வந்து ஃபில்லிங் ஸ்டேஜ் வந்தாச்சு. முகப்பேர் சைட்டு கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்குறோங்க. பிளிந்த் பீம் லெவலில் ஆரம்பித்தோம். இப்போ வந்து பேஸ்மெண்ட்டோடைய ஃபில்லிங் வந்துருக்கிறோம். ஃபில்லிங்க்கு வந்து இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுறது quarry dust யூஸ் பண்ணுறோம். நம்ம எம்சாண்டு ஜல்லி எல்லாம் உடைக்கிற குவாரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து டஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ரோட்டிலலாம், தார் ரோட்டிலலாம் கடைசியாக வந்து அந்த ரோடு வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக, அந்த தார் மேலே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தூவக்கூடிய பவுடர் டஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம கட்டுமானத்துக்கு எம்சாண்டுக்கு பதிலெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது சிமெண்டோட கலந்து கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து இதை நம்ம எங்கே யூஸ் பண்ணலாம், ஃபில்லிங்காக யூஸ் பண்ணலாம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கிராவலும் கிடைக்கல, சவுடு மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒன்றும் குவாலிட்டியாகவும் கிடைக்கல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மலை மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. அப்போ வந்து அது ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்திருந்தாலும் ரேட்டும் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து இது வந்து யூனிட் நாலாயிரத்தி ஐநூறுரூபான்னு ஒரு கிளைண்ட்டுடைய ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க. நாலாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்சு மாதிரி வரலாம். உங்களுக்கு நியர்பையில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு குறையலாம். இதை யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுலேயே வந்து எம்சென்ட்டில் கழிவுன்னு சொல்லுவாங்க, எம்சென்ட் வாஷ் பண்ண கழிவுன்னு சொல்லிட்டு ரொம்ப பவுட்ரு மாதிரி இருக்கும், குள குளன்னு இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. டஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணலாம், ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பொருள் கிடைக்காத பட்சத்தில் காம்படிட்டிவாக இந்த ரேட்டுக்கு பக்கமாக வர பட்சத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது நம்ம சேண்ட் ஃபில்லிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது டஸ்ட்டுங்கிறதால வந்து நம்ம இது வந்து ஃபில் பண்ணும்போது நம்ம வந்து ஒன்றரை ஜல்லிக்கு கீழே சேண்ட் ஃபில்லிங் பண்ணுற எம்சென்ட் ஃபில் பண்ணுற ஆக்டிவிட்டியை நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவே வந்து அந்த பார்ட்டிகல் தாங்கிறதுனால கட் பண்ணிக்கலாம். அதுதான் நாங்கள் இங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூன்றரை டு நாலு அடி அந்த மாதிரி வரும். இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும் நம்மளுக்கு. இந்த மண்ணை பறித்து இதை போட்டிருந்தோம். மற்றபடி இந்த ஏரியாலாம் நம்மளுக்கு வந்து ஃபுல் ஏரியா வரும். ஒரு சென்டர் அளந்தோம்னா நாலும் அவுட்ரு அளந்தோம்னா ஒரு மூன்றையும் அந்த மாதிரி வரும். சம்புலாம் முடிஞ்சிச்சு. சம்பு டைல்ஸ் விட்றாங்க. சம்பு காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் பிரிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிங் பண்ணி கோடு போட்டிருக்கு. எதனால் கோடு போட்டிருக்குன்னா டைல்ஸ் ஒட்டுறதுக்காக. நாளைக்கு டைல்ஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டு அதை வந்து நம்ம டைல்ஸ் ஒட்டிட்டோம்னா காங்கிரீட் இங்கே வந்து ஃபுல் காங்கிரீட் வருது. இந்த பழைய ஏற்கனவே போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஃபுட்டிங் டெப்த்து கம்மியாக போட்டதுனால நம்ம வந்து காங்கிரீட் ஃபுல்லாக போ போட போகிறோம். ஃபுல்லாகவே காங்கிரீட் போட போகிறோம். அதனால் வந்து அந்த காங்கிரீட் அப்படியே சேர்ந்து தண்ணி தொட்டியோட டாப் எல்லாத்துக்கும் வந்துடும். போருக்கு வந்து சேம்பர் கட்டியிருக்கோம். அது மாதிரி இதுக்கு ஒரு சேம்பர் வரும். இப்போ இதை ஃபில்லிங் பண்ணிவிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா பைப் லைன் என்னென்ன போகுது எல்லாமே முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ஒன்றரை ஜல்லி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு இன்ச்சு போட்டு மேலே தான் நம்ம வந்து கம்பி கட்டி காங்கிட்டு போட போகிறோம். அந்த காங்கிட்டு போடுறப்ப எலக்ட்ரிக்கல் பைப் என்னென்ன வருதோ அதையும் போட்டு பண்ணிட்டோம்னா ஆர்சிசியில் எதுவும் நம்ம உடைக்கிற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பேஸ்மெண்ட்டில் வந்து நீ ஆர்சிசி போடுறீங்க அப்படின்னா நீ வந்து கண்டிப்பாக தரையில் ப்ளம்பிங் பைப்பு இதெல்லாம் முன்கூட்டியே முடிச்சுக்கிறது நல்லது. செட்பேக் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இங்கே செட்பேக்கு கிடையாது. அதனால் வந்து ப்ளம்பிங் ஒர்க்கை முடிச்சு வச்சுக்கணும். அது மாதிரி ஃபில்லிங் வந்து இந்த மாதிரி வந்து ஹைட் வந்து இது ஓகே, ஒரு சிங்கிள் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு ஆறு அடி தாண்டிச்சுன்னா டபுள் லேயராக, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு மூணு அடி மூணு அடி போட்டு ஃபில்லிங் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப ரெண்டாவது லேயர் போடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இது கன்சலேஷன் ஒரே இதில் பண்ணிக்கலாம். தண்ணி கன்சலேஷன் பண்ணும்போது வந்து மேலே விடாமல் ஓசை நல்லா குத்தி கீழே இறக்கி விட்டு அதை கீழேருந்து ஊறிட்டு வர வைக்கணும் தண்ணியை. மோட்ரு நல்லா தண்ணி ப்ரெஷராக வரும். அதனால் மோட்ரு போட்டுவிட்டு ஓசை குத்தி கீழே இறக்கி கீழேருந்து ஊற வச்சு எடுத்துகிட்டு வரணும். இன்றைக்கி அந்த ஆக்டிவிட்டி பண்ணலை, இல்லைன்னா உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணலாம். நாளைக்கு தான் பண்ண போகிறாங்க. இது ஏன்னா இடம் இடைஞ்சலான இடம், ஆள் தான் வச்சு அள்ளி கொட்டுற மாதிரி இருக்குது. ரோடும் வந்து டிராஃபிக் இருக்கிற ரோடு தான். ஸ்கூல் டைம்லலாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு லோடாக இறக்கி தான் நம்ம அள்ளி கொட்ட வேண்டியதாகவும் இருக்குது. இப்போ இந்த மண் அள்ளி கொட்டிட்டோம்னா இந்த வேலை நம்மளுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக முடிஞ்சிடும். நாளைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிச்சுட்டு நாளைக்கு ப்ளம்பிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சுட்டு போகலாம். இப்போ ஃபில்லிங்க்கு இந்த மாதிரி மண் கிடைக்காத சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறதால தான் இந்த கண்டென்ட்டை நான் வந்து இன்றைக்கி பதிவு பண்ணுறேன் உங்களுக்காக. இந்த மண் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு வந்து நியர்பையில் வந்து உங்களுக்கு ஃபில்லிங்க்கு கிராவலோ மலை மண்ணோ களிமண் இல்லாமல் மீதி மண் செம்மண் செம்மண் கிராவலு இந்த மாதிரி எது கிடைச்சாலும் நீங்கள் ஃபில்லிங் பண்ணலாம். அது மாதிரி எதுவுமே கிடைக்கல, இல்லை அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் quarry dust வந்து யூஸ் பண்ணலாம். quarry dust பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பார்ட்டிகல்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றின உடனே நல்லா செட்டில்மெண்ட் ஆகும், இறுகுன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் குழகுழப்பு தன்மை வராது. அதனால் பயப்பட தேவையில்ல. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இங்கே நாங்கள் கொட்டிட்டு இருக்கும்போதே கூட இந்த ஏரியாவில் வந்து ஒரு பில்டர் கேட்டு போனார், ரெண்டு சைடு நின்றுருக்கு சார் ஃபில்லிங்க்கு கிடைக்காம, இது ஃபில் பண்ணலாமா, அது மாதிரி இது எங்கேருந்து கிடைக்கிது எல்லாமே கேட்டுருந்தார். உங்களுக்கு ஃபில்லிங்க்கு உங்களுக்கு வந்து மெட்டீரியல் கிடைக்கல, டிமாண்ட் இருக்குது அப்படின்னா வேலை நிற்கிது அப்படின்னா இந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. அதுக்காக தான் இந்த வீடியோ இது பண்ணோம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்து வந்துருக்குறோம். ஐயா என்ன ஃபீல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கேட்போம். ஐயா,
ம் சொல்லுங்கள்.
வேலை இது வரைக்கும் வந்திருக்கு, நம்ம இப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம், நல்லா தான் நடந்துன்னு இருக்குது. எந்த குறை இல்லாமல் போயிட்டு இருக்குது. சார் வந்த பிறகு எல்லாத்தையும் கொஞ்சம் மா மாற்றம்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
மாற்றம் பண்ணி இன்னும் நல்லா பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் அங்கே பாருங்க.
சரி சரின்னு சார் சொன்னதுக்கு சரி எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி த தரேன்னு சொன்னோன்னே, சரி இப்போ அப்படியே பண்ணிக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரு ஐடியா பிரகாரம் போயிட்டு இருக்குது.
ம் ம் ம்
அதே மாதிரி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும்.
சரிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.